வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? காவியா உள்ளவா?
வேற யாரு, நான் தான்.
இதான் வேலை. டிமார்ட் போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே பிஸ்கட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்த ஐட்டத்தை பூரா காலி பண்றதான் சுட்டி.
வணக்கம் பிரபுலே. புது பொண்ணு, புது மாப்பிள்ளை கையை மடக்கி.
புது மாப்பிள்ளையா?
நான் புது மாப்பிள்ளை, நீ ஒரு புது பொண்ணு.
இது என்ன இருந்து புது மாப்பிள்ளை கேட்டுக்க காவியா?
இந்த இருக்குல்ல பிபின்னு.
அதுக்காண்டி புது மாப்பிள்ளையா?
இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்கும்?
பாலாஜி பத்மகுமாரி.
உங்க தாடியை பார்த்தாலும் யாரும் புது மாப்பிள்ளை பழைய மாப்பிள்ளைன்னு கூட சொல்ல மாட்டாங்க.
இது வந்து கோயிலுக்கு நேர்த்திக்கடன், அந்த வீடியோ பார்க்கலாம் உறவுகள்.
நான் ஏற்கனவே சொல்லி
என்ன காவியா, எப்பவுமே எனக்கு சட்டை வந்து அம்மா தான் மடக்கி விடுவான்.
அப்படியா? சொல்லு காவியா.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க வந்து எது காவியா மக்காச்சோள மாவு
பூராத்தையும் தின்னு தீர்த்தணும். மூணு நாள்ல பாதி காலியாயிடுச்சு. இதே வேலைதான் அப்படித்தானே?
அந்த துறை ஏறிடுச்சு பாணி திட்டினது.
இப்போ வந்து நம்ம என்ன போட போறோம்னா,
அடுத்த வளர்ச்சி பத்து போட மாட்டா போற மட்டும் இல்ல, வண்ண வரைக்கும் மட்டும்
மக்காச்சோள மாவு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
பொறுக்கி.
எக்ஸ்கியூஸ் மீ, கொழுக்கட்டை போட போறேன்.
என்னடா என்ன சொன்ன?
பொறுக்கி ஆயிட்டா காவியா.
என்னது? என்னதுமா?
என்ன சொன்னா?
அம்மா அம்மா நான் வந்து
அந்த கரண்டி அந்த இது எடுத்துட்டு வா.
அம்மா நான் வந்து பொறுக்கின்னு சொன்னேன்மா. உடனே காவியா எக்ஸ்கியூஸ் மீ அப்படி என்னன்னு கேக்குறா. அப்ப காவியா பொறுக்கி ஆயிட்டு அர்த்தம்.
அது அந்த படத்துல வர டயலாக்.
வச்சிருவோம் தம்ப்நெயில் பொறுக்கியா.
அந்த பேப்பர் இந்த ஜல்லடை.
தம்ப்நெயில் வச்சிருவோமா, பொறுக்கியாக மாறிய சுட்டி மகள்.
இந்த இடத்த காமிக்காத குப்பையா இருக்கும். எல்லாரும் வந்து உறவு பார்த்தா
இது இது நீ எப்போதான் போடுறதா பிளான்?
அது மறந்துட்டேன்.
ஆமா, அது எனக்கு ஃபேவரட். இது அவிச்சு சாப்பிட யாருக்கெல்லாம் அது சாப்பிட பிடிக்கும் சொல்லு.
இன்னும் கொஞ்சம்
கமெண்ட் பண்ணுங்க.
இதை அவிச்சு சாப்பிட.
கைகள் காமி கைகள்.
காவியா
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
அப்பா இன்னும் கொஞ்சம் ப- ப- பலாப்பழம் வாங்கி போக சொல்லி அதையும் சேர்த்து போடுவோம்.
இப்ப இன்னும் கொஞ்சம் பிளா பிளா பலாப்பழம்
வாங்கி போக சொல்லி அது சேர்த்து போடுவோம். பலாப்பழம். அதாவது நான் அப்பா வந்து வந்துட்டாங்களா வெளியில? எங்க இருந்து மக்காச்சோள மாவு பாருங்க உறவுகளே.
ஏ இது இந்த
இது நான் வந்து வீட்டுல
என்ன
அது முட்டை மாதிரி இருக்கு.
திரிச்சு வச்ச மக்காச்சோள மாவு.
ஓ, குரலி வித்தையா?
கொட்டிரும் கொட்டிரும் தள்ளு.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா
முட்டை முட்டை
நீ ஒரு அவ- ஒரு வேலை பண்றேன்னு எனக்கு ரெண்டு வேலையை ஆக்கி விட்டுருவ. வேன் விடு விடு, செதறிரும் கவி, செதறிரும்.
நம்ம வச்சிருவோமா தம்ப்நெயில் பொறுக்கியாக மாறிய சுட்டி மகள்னு. இதான் தம்ப்நெயில்.
அப்பா
என்னடா என்ன சாப்பாடு?
ஒரு வாட்டி நான் பண்றேன்.
என்ன சாப்பாடு?
சாப்பாடு வந்து இப்ப மக்காச்சோள மாவுல கொலக்கட்டை அடிக்க அவிக்க போறேன்.
இனி கொழுக்கட்டையா கார கொழுக்கட்டை கிடையாதா?
இனிப்பு கொலக்கட்டை, கார கொலக்கட்டை அவிக்கல, அவிச்சிருவோம்.
ஏன் அது கொஞ்சம் இது கொஞ்சம் பண்ண முடியுமா?
That's all. அவ்வளவுதான்.
ஆமா, காரம்னா எனக்கு பிடிக்கும்.
ரெண்டு ஐட்டம்.
காரம் சாப்பிடுறோம்ல, இனிப்பு பிடிக்கும் எனக்கு.
உங்களுக்கு இனிப்பு பிடிக்காதோ?
ஒரு ஆள் தான் இனிப்பு பிடிக்கும், உங்களுக்கு காரம் பிடிக்கும். அதுதான் ஒரே
கொலக்கட்டை இங்க இந்த மாவு வச்சு, ஏன்னா மக்காச்சோள மாவுல நான் ஒவ்வொரு டிஷ் செய்யறேன்னு சொல்லியிருந்தேன்.
நல்ல பக்கடாலாம் போட்டிருந்தா அம்மா, நல்லா சாப்பிட்டோம் நம்ம. என்ன?
கொலக்கட்டை வைக்க போறேன். சரியா? சரி. இந்த அப்பாவி அப்பா ஒண்ணு பதிவு பண்ணாங்கல்ல, சட்டை கை மடிப்பா, சட்டை மாய் கை மடிச்சு விடுறது, அது வந்து எனக்கு இன்னைக்கு நேரத்து வரல. எனக்கு சிறு பிள்ளையில இருந்தே எனக்கு பழக்கம். ஏன்னா எங்க அப்பாவுக்கும் எங்க அண்ணனுக்கும் நான் தான் மடிச்சு விடுவேன். உண்மைக்கும் எங்க வீட்டுல நானும் நான் வந்து எங்க அண்ணனுக்கும் சரி எங்க அப்பாவுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் கை மடக்கி விடுறது நான் தான்.
யாரெல்லாம் உங்க வீட்டுல மடக்கி விடுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்க அப்பா அண்ணன் இதுல வந்து யாருக்கு நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்க.
எப்படியா
இது ஒரு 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 அதுல ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
அம்மா ஏம்மா அப்பா அண்ணன் அடுத்து ஹஸ்பண்ட் அடுத்து ஆம்பளை பிள்ளை பிறந்தா ஆ பையனா பையனா
ஆஹ் பையனுக்கு அவ்வளவுதான். ஆமா இருக்கு மாதிரி. இப்பவும் நீ அந்த சட்டை போட்டனா உனக்கு மடக்கி போடத்தான் போறேன். பொம்பளை பிள்ளைங்க தான் இப்ப அந்த சட்டை போடுறாங்களே. என்ன சிந்துன்னு அந்த பக்கம் சொல்லியிருக்கேன், குட்டி தாளா இருக்கு. சிந்துல சரி, நீ முதல்ல நீ முதல்ல போய் பொட்டு வச்சுட்டு வா.
ஒரு பொட்டு கூட சொல்லுவா சாமி.
போ பொட்டு வச்சுட்டு வா.
அங்க சாமி ஏழு நிமிஷம் சிந்தி
அப்போ இதை கொஞ்சம்
ஏம்மா, நான் வெளியே கிளம்பிட்டேன்.
இந்த
ஆஹ்
ஏய், வீடியோ நான் வெளியே கிளம்பிட்டேன்.
சுத்தமா போடலான்னு பார்த்தேன். இப்ப ரெண்டு பகுதியா போட்டுருவோம்.
நான் நான் பஜார் கிளம்பிட்டேன். நான் திருநா பூஜை விட்டு நான் கோயில் பின்னால் வா.
இந்த வார இந்த வார வார இப்ப வந்து ரெண்டு பகுதியா போட்டுருவோம். ஒண்ணு வந்து அமர்த்தியாச்சு.
மோட்டர் அமர்த்திட்டுமா? அமர்த்தியாச்சா?
Late pickup.
You you too late. இப்ப வந்து பாதியை வந்து பிரிச்சிருவோம். பாதியை இனிப்பு கொழுக்கட்டை, பாதி கார கொழுக்கட்டை, ரெண்டா இருக்கும். சரியா? வாங்க. இது போதும் அப்படின்னா இனிப்பு கொழுக்கட்டைக்கு என்ன சும்மா கொஞ்சம் போட்டு கொடுமா, ஏன்னா இனிப்பு கொழுக்கட்டை தான் நல்லா சாப்பிடுவீங்க.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இது.
அவிச்ச பிறகு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லு.
ஓகே,
மக்காச்சோள மாவு பிடிக்காதுன்னு சொல்ற, ஆனா கொழுக்கட்டை அவிச்சு சாப்பிட்டது பக்கடா அப்படிதான் சொன்னேன், இதுக்கு மாவு பிடிக்காது. பக்கடா பிடிச்சா பிடிக்கலையா?
இவ்வளோலாம் இல்ல.
ஆஹ் அதே மாதிரிதான். ஆனா இது சத்து தெரியுமா உடம்புக்கு.
எப்படி இருந்துச்சு?
செம்ம. என் ஃப்ரெண்ட்ஸுக்கே என் ஃப்ரெண்ட்ஸுக்கே பிடிச்சிருந்துச்சு.
எங்க உன் பொட்டு லட்சணத்தை காட்டு. பொட்டு லட்சணம். ஏ, உன் பொட்டு லட்சணத்தை காட்டுமா,
ஏம்மா நான் நீ கொண்டு போனேன்ல பக்கடா, என் ஃப்ரெண்ட்ஸ்
ம்.
திருப்பி காட்டு உன் மூஞ்ச.
உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கே பிடிச்சிருந்தது இல்ல? அத அவட்ட சொல்லு. அவ காது அவ காதுல விழுகிற மாதிரி பதிவு பண்ணு.
எங்க மூஞ்ச காட்டு திருப்பி.
ஆ காது கம்மி. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கே
லைட்டு போடுங்க. ஃபேன் வேண்டாம்.
பாவி அப்பா அங்க பாரு, அது காமி, அது காமி, அது காமி.
இப்ப
என்ன வாட்சி போடுறேன், இது ஒரு இதாப்பா.
வாட்ச்
அது காமி
இல்ல இது யாரு வாட்ச் தெரியுமா?
ஏன் வாட்சி
இது லேடிஸ் வாட்ச்.
ஏய் இது அவளோட வாட்ச்.
அது இது ஏன் வாட்ச்?
எப்பா உங்க இது இத போட்டுக்கோப்பா, பெஸ்ட்பா.
மூக்க தொடச்சுக்கோ.
அது வேண்டாம்ப்பா, இது அம்மா வாட்சி. இது அம்மா.
சரி, வேற எதுவும் ஜாமான் வேணும்னா சொல்லு, போன் பண்ணி நான் வாங்கிட்டு வரேன்.
நீங்க கொழுக்கட்டை சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் வந்து சாப்பிட்டு இப்ப சாப்பிட முடியாது.
இப்ப ரெடி ஆயிடும்.
இப்ப சாப்பிட்டா என்னால ஆய முடியாது. வந்து சாப்பிடலாம். ஆமா,
சாப்பிட்டா முடியாது. சரி, அப்ப நான் அரைச்சு வச்சிருக்கேன்.
எதுவும் ஜாமான் வேணா சொல்லு, நான் இது போன் பண்ணி வாங்கிட்டு வரேன்.
கொஞ்சம் சூடா சாப்பிடுங்க சரியா? ஓகே. இப்போ அதுல மாவு எடுத்திருக்கேன்னா உங்களுக்கு இனிப்புக்கு தக்கன எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கப்புக்கும் கொஞ்சம் முக்கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளம் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே போட முடியாது. இதை லைட் லேசா ஒரு எவ்வளோ ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி இதை மாவு கரை அடுப்புல வைக்கணும். அடுப்புல வச்சு அது கரைஞ்சதுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு அதை கொழுக்கட்டையில அந்த மாவுல ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை வைக்கணும். சரியா?
இது கொஞ்சம் குங்குமப்பூ போடலாம்ல,
அது அப்புறம் எதுலனாலும் குங்குமப்பூ, குங்குமப்பூ வாங்கினதுல இருந்து எதுலனாலும் குங்குமப்பூ.
அது சும்மா தானே இருக்கு, அதை போட்டு வந்து சாப்பிடுவாங்க.
அது பால்ல பால்ல ஆத்தி சாப்பிடணும்.
பரவாயில்ல.
கொழுக்கட்டையில குங்குமப்பூ போடுவாங்களா? அதெல்லாம் ஒரே காமெடி.
ஏமா நல்லா இருக்கான்னு பாரு, நல்லா இருக்கா?
சூப்பர்
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஸ்டைலா இருக்கா?
ம்.
ஸ்டைலோ ஸ்டைலு. ரஜினி சாருக்கே தப்பு கொடுப்பீங்க அப்படி இருக்கு. ரஜினி ஏமா ரஜினி சார் கமல் சார் காதுல கேட்டுச்சோ நம்மளை வெளுத்து விட்டுருவாங்க.
கமல் கமல் சாருக்கு. சரி வைங்க.
இந்த கண்ணு அடுப்பை பத்த வச்சு
காவி அங்க ஏதோ பண்றா பாருங்க.
யாரும் பண்ணிட்டு லீவ் விட்டதுல இருந்து அவ சும்மாவே இல்லை, என்னத்தையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருக்கா.
இந்த வர வர.
இது வந்து கரையிற அளவுக்கு தான் நம்ம வந்து வைக்கணும். பாகுலாம் பதம்லாம் வர வேண்டாம், நல்லா அப்படி கரையணும். ஒரு இனிப்புக்கு இத மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப இனிப்பு வேணும் அப்படின்னா அங்க வருங்க.
ஏய் இங்க பாரு, பொறுக்கின்னு சொன்னோடனே பொறுக்கி கட்ட வந்துட்டா பாரு காவியா. ரவுடி கட்ட
காவி நல்லா இருக்காங்க.
கம்முன்னு இருக்கா?
இந்த பொறுக்கி கட்டப்ப காவி நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கா?
அப்போ ஒண்ணு செய்யுங்க, பேசாம பொறுக்கியாவே மாறிடுது.
பொறுக்கினா என்ன தெரியுமா?
ரவுடி ரவுடி
கீழே வந்து நான் போடுறப்ப நீ பெருக்கணும். பொறுக்கி பொறுக்கி வைக்கலாம், அதான் பொறுக்கி.
எப்படி காமிச்சிடுறாங்களா? அது பேர் பொறுக்கி. கீழே ஓட்டா வீட்டுல எங்கெல்லாம் கீழே விழுதோ அதை பூரா நீ பொறுக்கணும். அதான் பொறுக்கி. வீட்டுல பொறுக்கிறது பொறுக்கி. சரியா? போயிட்டு வர காப்பியை நான் இதை இழுத்து ஊத்திட்டேன்.
எத
பாகு மண்டவளம் வெல்லம் கரைச்சி ஊத்திட்டேன்.
அவ்வளவுதானா இந்த கொலக்கட்டை?
இது அவ்வளவுதான். இந்த அன்னைக்கு எடுத்து நம்ம இட்லி குப்பரையில வச்சு அவிச்சு எடுக்கணும். அப்புறம் கார கொழுக்கட்டை காமிக்கிறேன்.
ஓகே.
என்ன
ம். என்ன பண்ண போற?
எழுத போறேன்.
என்னது எழுத போற?
நான் வந்தேன் ரெக்கார்ட் நோட்
சின்சியாரிட்டி அவ தவறவே மாட்டா. லீவ் விட்டா கூட படிப்புல மட்டும் இருக்கக்கூடிய ஒருத்தி.
எடுத்தான்.
இந்த பிளேஸ்ல உட்காந்து எழுதுவா, அப்படிதானே?
அப்படி
உடல் உள்ள
உள்ள சொல்லுமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
டேபும் பாத்துக்கிடுவா, போனும் பாத்துக்கிடுவா, எல்லாமே செஞ்சுடுவா, அப்படிதானே?
அப்படித்தான்.
பாருங்க,
சரி, பயங்கர.
நல்லா இதாயிடுச்சா? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி உரு இப்படி பிடிச்சு பிடிச்சு வைக்கணும். இந்த ஷேப் உங்களுக்கு எது தேவையோ அப்படி நீங்க வச்சுக்கலாம்.
கேவலமான ஷேப் தான் வந்து அம்மா சூஸ் பண்ணுவா.
உங்களுக்கு எது தேவையோ நீங்க வச்சுக்கலாம். சரியா?
ஓகே,
செய்வோமா? அப்பா காரக்குள்ள கடை தான் கேட்டிருக்கு. அதனால உங்களுக்கு இனிப்பு வேணும், அவசரம் வேணும், ரெண்டும் வேணுமா? அதை பண்ணுவோம். இப்ப அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்வோம் வாங்க.
செய்வோம்.
என்ன
இங்க இனிப்பு கொழுக்கட்டை வெந்துட்டு இருக்கு.
இப்போ அந்த இதுல பாதியா பிரிச்சாச்சு அந்த மாவை. இதுல மீதி ஒன்றரை கப்பை இதுல போட்டிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஏற்கனவே இது மஞ்சளா தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள். சரியா? அப்புறம் வந்து வத்தப்பொடி. வத்தப்பொடி இதுல இருக்கா? அதுல இல்லையே, மாத்தி இருக்கு. மாத்தி வத்தப்பொடி காலியாக்கி பிரிச்சு வைக்கணும். டிமார்ட்ல வத்தல் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த குண்டு இந்த தடவை தான் குண்டு வத்தல் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உம்
நீல வத்தல் பொடிப்புமா அந்த திரிப்பேனா, இந்த தடவை குண்டு வத்தல் வாங்கி
பொரிப்புமா
வளருது. இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி போட்டுக்கோங்க. சரியா? நான் ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி. உங்களுக்கு தேவையான அளவு நீங்க போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, ம் கொஞ்சமா இதுல காயப்பொடி, காயம் போட்டா நல்லா இருக்கும்.
சால்ட்,
இப்ப என்ன பண்ண போறோம்னா தாளிக்கணும். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு என் தாளிச்சு இதுல போட்டாங்க. சரியா? இதுல நாம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்க போறோம். இதுல வந்து வத்தல் போடணும். வத்தல் போட்டா பிள்ளைங்க வத்தலை பிச்சு தூர போட்டுருவாங்க. வத்தல் பிக்கணும்னு சொல்லி கொலக்கட்டை பாதி அதுல பிஞ்சு போயிடும். அதனாலதான் வத்தப்பொடி போட்டிருக்கேன். நீங்க வத்தல் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இதுல போடணும். உளுத்தம்பருப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த உளுந்தம்பருப்பு போடும்போது அந்த கிறிஸ்பியா அந்த கொலக்கட்டைக்கு கிறிஸ்பியா கிடைக்கும் போது நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ஒரு டேஸ்ட்
நான் வந்து அதை தாளிச்சு கொட்டிட்டேன். என்ன தாளிச்சு இதுல ஊத்திட்டு இப்போ தண்ணி கொஞ்சமா தேவையான அளவு தண்ணி, கொலக்கட்டை மாவுக்கு பிடிக்கிற மாதிரி தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணணும்.
பிடிச்சு பிடிச்சு வச்சிருவீங்க, அவ்வளவுதானே?
பிடிச்சு பிடிச்சு வச்சுருவோம், அவ்வளவுதான்.
இதுக்கு இவ்ளோ
ஜஸ்ட் இதே வெறுமனையா வச்சு தாளிச்சு சாப்பிடவும் செய்யலாம். நம்ம பொரியல் பண்ணுவோம்ல அது மாதிரி பண்ணலாம்.
ஆ
இதுல வந்து தேங்காய் நறுக்கி உள்ள ஒன்னா போடலாம். ஆனா அப்பாவுக்கு வந்து தேங்காய் நறுக்கி போட்டா பிடிக்காது. சரியா?
உங்களுக்கு ஓகே.
ம் அவிச்சிட்டு பார்ப்போம்னா அவிஞ்சிருச்சு, நாம எடுப்போம்.
ம்
சூப்பரா அவிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, நல்லா வந்து வெளியில எடுத்துட்டு வாங்க கொண்டுட்டு வர எடுத்து நம்ம ஒரு பிளேட்ல வச்சிடலாம். சரியா?
இப்போ நம்ம இந்த இதை வச்சிருவோம்.
உரப்பு.
அது அதை இதே மாதிரிதான் பிடிச்சு பிடிச்சு வைக்க போறோம். சரியா? இப்படி பண்ணுவோமா?
எப்படி?
அதை உருட்ட வேண்டாம்னால இந்த இப்படி இது ஒரு மாடல்.
ம் இதுல உரப்பு போட்டிருக்கியா?
இது உரப்பு போட்டிருக்கேன்.
என்னென்ன போட்டிருக்க?
மற்றபடி காயம், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு இது இப்படியே வைப்போம்.
ம் ம்
சரியா?
ஓகே.
இப்படி வச்சுட்டு இட்லி கொப்பரையில வச்சு அவிச்சிட்டு பார்ப்போம்.
ம் ம்
இது அவிஞ்சிருச்சு. நம்ம கார கொழுக்கட்டை அடுப்பு அமர்த்திடுவோம். அமர்த்திட்டு வெளியில எடுத்துட்டு காமிக்க. ரெண்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்க வரதும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓ சரி சரி.
சரியா?
ரெடி ஆயிட்டு லேட் ஆயிட்டு.
ரெடி.
இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை இல்லாத விளையாட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாமா?
சரி பாருங்க, காவியா பாரு, ஸ்டார்ட் பாரு.
இது என்ன
காவியம்
இது என்ன
கொலக்கடைனா இனிப்பு.
இது
பண்றது?
இனிப்பு
இனிப்பு நல்லா இருக்கான்னு பாச்சுங்க. நல்லா இருக்கா?
இன்னும் சூப்பரா இருக்குமா?
இதுல வந்து இந்த ஏலக்காய் சுக்குப்பொடி எல்லாம் போட்டுக்கணும்.
மாமி இது உரப்பு
போடல. இது உரப்பு.
சூப்பர்.
இதுல வந்து ஏலக்காய் சுக்குப்பொடி போடணும். இன்னைக்கு மறந்துட்டேன், உண்மைக்குமே மறந்துட்டேன். இது கூட அந்த மண்டவள பால் காய் அந்த இதை கரைக்கும் போது நீ ஏலக்காய் சுக்குப்பொடி போட்டு காய்ச்சிக்கோ, சூப்பரா இருக்கும். ஸ்மெல் நல்லா.
சூப்பரா இருக்கு.
இது உரப்பு. உரப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சா?
ரெண்டுமே டாப்பு. உரப்பே இல்லை.
எனக்கு கொஞ்சம் உரப்பு அதிகமான மாதிரி தெரியுது.
இன்னும்
எனக்கெல்லாம் உரப்பே தெரியல.
ம் நல்லா இருக்கு.
சூப்பர். நம் உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு
கொலக்கடை சாப்பிடுவாங்க.
கோழை சாப்பிட வாங்க.
பனிக்குள்ள
ஆமா, கூட கூட சாப்பிடுவாங்க.
இனிப்பு கொழுக்கட்டை நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாதாரண மக்காச்சோளம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளா ரெண்டு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாச்சு. உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இந்த உரப்பு கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னா, நம்ம பக்கடா போட்டோம்ல அது மாதிரிதான் இருக்கு.
அது மோர் பார்த்து மோர் பார்த்து இல்லை,
அது எண்ணெயில போட்டு பொரிச்சிருக்கோம், இது ஆயில வச்சு வேக வச்சிருக்கோம். அப்படி ஹெல்த்னு பார்த்தா இதுதான் ஹெல்த், உடம்புக்கு நல்லது.
அதோட இதுதான் நல்ல சத்து.
இது இதோட
இதே மாதிரி உங்க வீட்லயும் நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதுடா எண்ணெயில போட்டு பொரிக்கிறத விட.
இந்த பொடிக்கோட அழகு.
ஓகே, எல்லோரும் எங்க வீட்டுக்கு மக்காச்சோள மாவு கொழுக்கட்டை சாப்பிட வாங்க. சரியா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆதரவை என்னைக்கு எங்களுக்கு கொடுங்க.
பாய்.
காவியா, காவியா வந்து அது என்ன காவியா சொல்றேன் எழுதுறதுக்கு ரெக்கார்டு ரெக்கார்டு எழுதிட்டு இருக்காங்க.
பாய். ரெக்கார்டு.
அதனால அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலையை பார்ப்போம்.
பாய்.